Vijay tv யில் ஒளிபரப்பாகிட்டு வரக்கூடிய bigg boss நிகழ்ச்சி நாளுக்கு நாள் ஒரு ஏழரையை கூட்டிகிட்டு தான் இருக்கு. கொஞ்சமும் சர்ச்சைகளுக்கு பஞ்சம் இல்லாமல் இப்போது bigg boss நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க வன்மமும் வக்கிரமும் திணிக்கப்படுறதா பல்வேறு குற்றச்சாட்டுகளும் எழுந்துட்டு இருக்கு. இவ்வளவு புகார்கள் எழுந்ததுனாலேயே என்னவோ bigg boss நிகழ்ச்சியில கொஞ்சம் அலும்பு குறைஞ்சிருக்கு. தமிழகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளையும் மறக்கடிக்கிற விதமாக இந்த bigg boss நிகழ்ச்சி எல்லாத்தினாலையும் பேசப்பட்டு வருது. குறிப்பாக நெட்டிசன்கள் இந்த bigg boss நிகழ்ச்சியை பற்றி மட்டும்தான் அதிகமாக பேசுகிறாங்க. இருந்தாலும் ஒரு சில பேர் ஆதங்கப்பட்டு கதிராமங்கலம் போராட்டத்தை கூட பேசிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த bigg boss ட்ரெண்டுக்கே சவால் கொடுக்கிற விதமாக இன்னொரு தகவலும் வெளியாகி இருக்கு. பரப்பன அக்ரஹார சிறையில் இருக்கக்கூடிய சசிகலா அப்போ அப்போ சீக்கிரட்டாக காரில் வெளியே போயிட்டு வர்றதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. சொத்து குவிப்பு வழக்கில் பிப்ரவரி மாதத்திலிருந்து சசிகலா பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் இருக்கிறாங்க. சிறையில் இருக்கக்கூடிய சசிகலாவுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுக்க அங்கே இருக்கக்கூடிய சிறைத்துறை அதிகாரி கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் அளவுக்கு லஞ்சம் வாங்கியதாகவும் பல புகார்கள் எழுந்த வண்ணம் இருக்குது. சசிகலாவுக்கு சிறைக்குள்ள பல வசதிகளும் செய்து தரப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சவங்களே டிஐஜி ரூபா அப்படிங்கிறவங்க தான். இன்னொரு தகவல் என்னன்னா, சசிகலாவுக்காக சிறைக்குள்ளேயே ஒரு மாடுலர் கிச்சன் அமைக்கிறதுக்கும் எல்லா ஏற்பாடும் நடந்திருக்காம். இதுக்கு மட்டும் அங்க இருக்கக்கூடிய டிஜிபி ரெண்டு கோடி லஞ்சம் வாங்கியிருக்கிறதா கூறப்படுது. சிறைக்குள்ள தனக்கு பல்வேறு வசதிகளும் வேணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே கோரிக்கை வச்சிருக்காங்க சசிகலா. இதனால சசிகலா இளவரசி இவங்க ரெண்டு பேர் இருக்கக்கூடிய ரூம்ல மட்டும் ஒரு tv இருக்கிறதா சொல்லப்படுது. எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்ற போது கூட அவங்க tv யில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஃபோனில் கால் பண்ணி வாழ்த்து சொல்லியிருந்தாங்களாம். ஏற்கனவே சசிகலா சிறைக்குள்ள தனக்கு பல்வேறு வசதிகளையும் செய்து தரணும்னு கோரிக்கை வச்சிருந்தாங்க. இருந்தாலும் சசிகலா இளவரசிக்காக அவங்களோட அறையில மட்டும் ஒரு tv வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. உண்மையிலேயே சசிகலாவுக்கு எல்லா வசதிகளும் செய்து தரப்பட்டிருக்கா அப்படிங்கிறத விசாரிக்கிறதுக்காக கர்நாடக முதலமைச்சர் ஒரு சிறப்பு குழுவையே வந்து அமைச்சிருக்காரு. அந்த குழுவினுடைய விசாரணைக்கு பிறகுதான் அவங்களுக்கு வசதிகள் அமைச்சு தரப்பட்டிருக்கா அப்படிங்கிறது தெரிய வரும். பணம் வாங்கிக்கிட்டு சசிகலாவுக்கு சிறையில சிறப்பு வசதிகள் செய்து கொடுக்கப்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல கர்நாடகாவை சேர்ந்த ஒரு தனியார் தொலைக்காட்சி செய்தி சேனல் காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அந்த காணொலியில இருக்கக்கூடிய கைதியினுடைய பெயர் வந்து அப்துல் கரீம் தெல்ஹி. அந்த கைதி பரப்பன அக்ரஹார சிறையில தான் அடைக்கப்பட்டிருக்காரு. ஆனா தேவையான சொகுசு வசதிகளோட அங்க இருக்கிறாரு. தனியார் தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த காணொலியில கைதிக்கு ஃபேன், கட்டில், மெத்தை, tv, மினரல் வாட்டர், உதவியாளர், சாப்பிடும் மேஜை உள்ளிட்டவை இருக்கிறது மாதிரி காட்டப்பட்டிருக்கு. இந்த காணொலி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. சசிகலா மட்டும் இப்ப இருக்கிற சூழ்நிலையில tv பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பா vijay tv யில் bigg boss நிகழ்ச்சி தான் பார்ப்பாங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் subscribe பண்ணுங்க Oneindia Tamil.